ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் மட்டும் இந்த வாஸ்து சாஸ்திரங்களை பயன்படுத்தல, பயன்படுத்த மாட்றாங்க, பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது.
இல்லையே, அப்படி எல்லாரும் பயன்படுத்துறாங்க தான் சொல்றேன்.
இல்லை சார், கிறிஸ்துவ மதத்துலேயும் இந்த மதம் அதாவது ம்.
எல்லார்கிட்டையும் இருக்கு. இன்னொரு விஷயம் சொல்றேன், கிறிஸ்துவ மதத்திலேயோ இஸ்லாம் மதத்திலேயோ வாஸ்துன்னு ஒண்ணு கிடையாது, அதுல கிடையாது. அது இங்க இருந்து போனதுனால பொருளாதார பயன்படுத்தல அவங்க எல்லாருமே இதை பயன்படுத்துறாங்க. பயன்படுத்துறது நிர்பந்தத்துக்கு மாற்றுறாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு முஸ்லீம் இடம் வாங்குறாரு, ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்றாரு. ஒரு முஸ்லீம் வந்து அவருக்கு வந்து வாஸ்து நம்பிக்கை, அவர் இந்துவோட நம்பிக்கை அவர் எப்படி நம்புவார்? அப்போ ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்ல ஒரு இடத்த வாங்குறாரு, ஒரு 5 ஏக்கரை வாங்கி ஃபிளாட் போடுறாரு. ஃபிளாட் போடும்போது யார்கிட்ட விற்பாரு? முஸ்லீம் கிட்ட மட்டுமா வைக்க போறாரு? முஸ்லீம், கிறிஸ்துவ, இந்து எல்லாத்தையும் விற்பாரு. அப்போ அங்க பெரும்பான்மை இந்து வாங்கும்போது வாஸ்து பிரகாரம் அந்த இடம் இல்லைன்னு சொன்னா அப்ப என்ன ஆகும்? வியாபாரம் ஆகாது. அப்ப அந்த தெருக்குத்தா இருக்குது, இது வாஸ்து பிரகாரத்தை லேண்ட் இல்லைன்னா வியாபாரம் ஆகாது. அப்ப என்ன பண்றாரு அவரு? அவர் முஸ்லீமா இருந்தாலும் அதுல அவருக்கு உடன்பாடு இல்லாம இருந்தாலும் அவர் என்ன பண்றாரு? வாஸ்து பிரகாரத்தை லேண்டை போடுறாரு. அப்ப வாஸ்து பிரகாரம் லேண்ட் போட்டாதான் அந்த இடத்த வாங்குவான்னு. அது மட்டும் இல்ல, ஒரு கிறிஸ்துவர், இன்ஜினியர், ஏன் நாத்திகரா இருக்கிற ஒரு பெரியாரிஸ்ட், ஒரு அம்பேத்கரிஸ்ட், ஒரு கம்யூனிஸ்ட் கூட இன்ஜினியர் ஆயிட்டாருன்னு வச்சுங்க, பெரிய சிவில் இன்ஜினியர், கட்டடம் எப்படி கட்டணும்லாம் தெரிஞ்சிருக்கும். ஆனா ஒரு கட்டட கான்ட்ராக்ட் கிடைக்கணும் அல்லது ஒரு வேலை கிடைக்கணும்னா அந்த டிராயிங்கை அறிவியல் பிரகாரம் போட்டா மட்டும் கிடையாது, வாய்ப்பு கிடைக்கிறது கிடையாது. வாஸ்துத்தையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணாதான் வாய்ப்பு கிடைக்கும். அப்ப கடவுள் முஸ்லீமும் வாஸ்துக்கு நம்பிக்கை இல்லாத முஸ்லீம் இன்ஜினியர் மட்டும் இல்ல, கடவுள் நம்பிக்கை இல்லாத வாஸ்துக்கு எதிராக இருக்கிற நான் ஒரு இன்ஜினியரா இருந்தேன்னா, நான் சர்வீஸ் பண்ணணும், நான் சர்வைவல் பண்ணணும்னு சொன்னா, அப்போ வாஸ்து பிரகாரம் எனக்கு கற்றுக் கொடுத்த அறிவியல் கற்றுக் கொடுத்த இன்ஜினியரிங் கற்றுக் கொடுத்த கட்டட முறை ஒன்று இருக்குது. அதுக்கு நேர் எதிரான இன்னொரு வாஸ்துன்னு அறிவியல் சார்ந்து இன்ஜினியரிங் கல்வியே தெரியாத யாரோ ஒருத்தர் எந்த காலத்துல போட்ட விஷயத்தை அதுக்குள்ள நான் சேர்க்க வேண்டிய நிர்பந்தம் எனக்கு ஏற்படுது. இதை சேர்க்கிறதுனால கட்டடம் வந்து ஸ்ட்ராங்காவோ அல்லது கட்டடம் சிறப்பாவோ இருக்காதுன்னு ஒரு இன்ஜினியரா இருக்கிற ஒரு இஸ்லாமியருக்கோ அல்லது ஒரு பகுத்தறிவாளருக்கோ ஒரு சரியான இன்ஜினியருக்கோ அப்படி தெரியும். ஆனாலும் அது வியாபாரமாகாது, வாங்க மாட்டாங்க. அப்ப என்ன பண்ணணும்னா அந்த அறிவியல் சொல்லுகிற விஷயத்துக்கு எதிராக வாஸ்துங்கிற விஷயத்தையும் சேர்த்து ஒரு லே அவுட் போட்டு கொடுத்தாதான் ஒரு முஸ்லீமும் ஒரு கிறிஸ்துவரும் ஒரு கடவுள் மறுப்பு வாஸ்துவை நம்பாத ஒரு பெரியாரிஸ்டோ அம்பேத்கரிஸ்டோ கம்யூனிஸ்டோ இன்ஜினியரா படிச்சுட்டு வந்தானா வேலை பார்க்க முடியும், அவன் பொழைக்க முடியுங்கிற நிர்பந்தத்துக்கு சமூகம் கட்டாயப்படுத்தி இருக்கிறதுக்கு நீங்க புரிஞ்சுக்கணும். அதனால எல்லாரும் ஏன் பார்ப்பதற்கு வராங்கன்னா, மெஜாரிட்டியான மக்கள் இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் வர்த்தகம் செய்வதனால் அந்த வர்த்தகத்துக்குள் தள்ளப்பட்டதுனால அது எல்லாருக்கும் அர்த்தம் மாறி இருக்குதுங்கிறத நம்ம சொல்றோம்.